ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரிஸான ஏ ஃபெயிலியர் ஃப்ரேம் அனிமியோட சீசன் ஒன் எபிசோட் டூவை தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் இந்த எபிசோட நிறைய விஷயத்தை நீங்கள் பார்த்தே தான் புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் இந்த எபிசோடுக்கு அப்புறம் தான் கதை சும்மா வேற லெவலில் போகும். ஸோ மிஸ் பண்ணாம பாருங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் மட்டும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க, பலபலன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரிஸான ஃபெயிலியர் ஃப்ரேம் அனிமியோட சீசன் ஒன் எபிசோட் டூவை தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம ஹீரோ அட்டாக் பண்ண வந்த மாஸ்டர் திருப்பி அட்டாக் பண்ண போய் நம்ம ஹீரோட எம்பி எல்லாமே காலி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சோண்டு எம்பி வச்சு அவங்க கிட்ட இருக்க மாஸ்டர் அப்படியே நம்ம ஹீரோ சமாளிச்சிட்டு இருக்கான். அப்போ ஒரு மாஸ்டர் நம்ம ஹீரோ அட்டாக் பண்ணலாம் சொல்லிட்டு வருது. பேரலைஸ் பவர் யூஸ் பண்ணி அப்படியே அந்த மாஸ்டர் கிட்ட இருந்து தப்பிச்சிட்டான். இப்போ நம்ம ஹீரோ கிட்ட இருந்து அந்த ஒரு எம்பி யூஸ் பண்ணிட்டான். இப்போ நம்ம ஹீரோ கிட்ட எம்பி எல்லாம் நம்ம ஹீரோ அட்டாக் பண்ண நிறைய மாஸ்டர் வந்துட்டு இருக்கு. நம்ம ஹீரோ பேரலைஸ் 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 சொல்லிட்டு அட்டாக் பண்ணி பார்க்குறான். ஒன்றுமே ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. இந்த இடத்துல இவ்வளோ மாஸ்டர் நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் இப்போ என்ன பண்ணுறது சொல்லிட்டு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். நான் சாகக்கூடாது, என்ன பண்ணுறது சொல்லிட்டு நம்ம ஹீரோ திருப்பி பேரலைஸ் பவர் யூஸ் பண்ணி பார்க்குறான். ஆனால் அவன் கிட்ட எம்பி இல்லாதனால அந்த பவர்லாம் ஒர்க்கே ஆக மாட்டேங்குது. நான் இந்த இடத்துல சாக விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கத்துறான். திடீர்னு அவனுக்குள்ளே லெவலப் பண்ண மாதிரி ஒரு ஃபீல். அதே நேரத்தில் நம்ம ஹீரோ யூஸ் பண்ண பேரலைஸ் பவரும் ஒர்க் ஆகுது. ஜஸ்ட் மிஸ்ட்ல உயிர் தப்பிச்சுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அங்கே இருக்கிற எல்லா மாஸ்டருமே பேரலைஸ் பாய்சன் சொல்லிட்டு மாற்றி மாற்றி அட்டாக் பண்ணி எல்லா மாஸ்டரையும் கொண்டுகிட்டு இருக்கான். Paralyse and poison power use பண்ணி நிறைய மாஸ்டர் சாகடிச்சதுனால நம்ம hero paralyse and poison level டூக்கு போயிடுறான். போகிற போக்கில் நம்ம ஹீரோ நிறைய மாஸ்டர் அட்டாக் பண்ணிக்கிட்டே போயிட்டு இருக்கான். நம்ம ஹீரோவுக்கும் லெவலும் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே போயிட்டு இருக்கு. ஸ்டேட்டஸ் ஓப்பன் பண்ணி பார்த்தா கிட்டத்தட்ட எம்பி எட்டாயிரத்துக்கு மேலே இருக்குது. அதோட நம்ம ஹீரோக்கு லெவலும் எம்பி இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டு இருக்கு. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தா நம்ம ஹீரோ அட்டாக் பண்ண மாஸ்டர்லாம் மாஸ்டர் ஸ்டார்ஸ் அவர் நம்ம ஹீரோட லெவல் இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டு இருக்கு. அதோட எம்பி அதே நேரத்தில் இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டு இருக்கு. அந்த இடத்துல நிறைய மாஸ்டர் கொண்டதுனால நம்ம ஹீரோக்கு லெவல் ஐநூறுக்கு மேலே இருக்கு. இன்னும் சில மாஸ்டர் நம்ம ஹீரோ பார்த்து பயந்தே ஓட ஆரம்பிச்சிச்சு. நான் இந்த இடத்துல இருந்து எல்லா மாஸ்டரையும் கொன்னுட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க எல்லாருமே, நான் இந்த இடத்துல இருந்து வெளியே போய் ஆகணும், எனக்கு ரொம்ப பசிக்குது, எனக்கு சாப்பாடும் தண்ணியும் இப்போ வேணும் அப்படின்னு நம்ம ஹீரோவும் அந்த இடத்த விட்டு வெளியே போக ட்ரை பண்ணுறான். ஆனால் அங்கே எந்த வழியும் இல்லை. நாட்கள் போக போக நம்ம ஹீரோக்கும் பசி அதிகமாகுது. நம்ம ஹீரோ பாய்சன் யூஸ் பண்ணி கொண்ட மான்ஸ்டரே பசி தாங்க முடியாமல் சாப்பிட்றான். அந்த பாய்சன்ல இருந்த ஆசிட்னால நம்ம ஹீரோவால் இப்போ நகர கூட முடியல. இப்போ திடீர்னு அவன் கிட்ட அந்த லெதர் பாக்கெட்லேருந்து ஒரு வெளிச்சம் வருது. என்னென்னு போயிட்டு நம்ம ஹீரோ அவனோட மானாவை அந்த லெதர் பாக்கெட்டுக்கு செலுத்தி பார்க்குறான். அதில் கோக்கும் சிப்ஸ் இருக்கு. அதை சாப்பிட்டு நம்ம ஹீரோ அவனோட பசியை போக்கிக்கிறான். இப்படியே நாட்களும் போயிட்டு இருக்கு. நம்ம ஹீரோ இன்னும் அதிக மாஸ்டர்ஸ் கொண்டு அவனோட லெவல் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. இப்படியே இந்த இடத்துலேருந்து தப்பிக்கவும் ட்ரை பண்றான். ஆனால் முடியல. நான் எதுக்கு இவ்வளோ மாஸ்டர்ஸ் கொண்டுகிட்டு இருக்கேன்? நான் ஒரு கொலைகாரனா மாறிட்டேன். என்னோட சுயநலத்துக்காக நான் எவ்வளோ கொலைகளை பண்ணியிருக்கேன் அப்படின்னு நம்ம ஹீரோ ஒரு ஃப்ளாஷ்பேக்கை யோசிச்சு பார்க்குறான். அவன் அவங்க அப்பா அம்மா வீட்டில் இருந்தப்போ ரொம்ப கொடுமையை அனுபவிச்சிருப்பான். அப்பா அவனோட அங்கிள் அண்ட் ஆன்ட்டி வந்து அவனை அங்கேருந்து அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் என்னோட வாழ்க்கையில் சந்தோஷம்னா என்னன்னு எனக்கு தெரிஞ்சுது அப்படின்னு நம்ம ஹீரோ ஃப்ளாஷ்பேக்லாம் யோசிச்சு பார்த்துட்டு, இப்போ நான் இங்கே உயிரோட இருக்கணும்னா உங்கள் எல்லாரையும் நான் கொன்று தான் ஆகணும். இது உங்களுக்குலாம் கஷ்டமாக இருந்தாலும் இதை நான் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அப்போ தான் என்னால் இங்கே தப்பிக்க முடியும் அப்படின்னு நம்ம ஹீரோ ஒரு ஒரு மான்ஸ்டர்ஸ் கொல்றப்பையும் அதுக்காக ப்ரே பண்ணி சாரி கேட்டு கிளம்புறான்.
パラライス、ポイズン。
இது என்ன ரூம்னு தெரியலையே. மானாவை ப்ரொடியூஸ் பண்ணால் தான் கேட் ஓப்பன் ஆகுமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ மானாவை ப்ரொடியூஸ் பண்ணுறான். கேட்டும் ஓப்பன் ஆகுது. உள்ள ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இறந்து போய் எலும்பு கூட இருக்காங்க. என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அவங்களுக்காக ப்ளே பண்ணிக்கிறான். அவங்களோட பொருட்களையும் செக் பண்ணி பார்க்குறான். அதில் ஒரு பையிலையும் நிறைய ஜெம்ஸ் இருக்குது. இதை நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கேயும் நம்ம ஹீரோ கிளம்புறான். நான் ஓப்பன் பண்ணதுல இந்த டோர் மட்டும் தான் என்கிட்ட நிறைய மானம் எடுத்துக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இப்போ அந்த டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே போகிறான். உள்ள ஒருத்தர் இறந்து போய் கிடக்குறாரு. அவரோட டைரி எடுத்தும் படிச்சு பார்க்குறான். என்னோட பேர் ஏஞ்சலின் பேக்ராட். என்னால் அவங்க கிரேட் சேஜ் ஏஞ்சலின்னு கூப்பிடுவாங்க. அந்த காடு விஸ்லேஸ் தான் என்ன இந்த மோசமான இடத்துக்கு அனுப்பி வச்சாங்க. நீங்கள் இந்த லெட்டர் படிக்கும்போது நான் கண்டிப்பாக இறந்து போயிருப்பேன், அதுவும் எனக்கு தெரியும், அதுவும் கொடூரமா அப்படின்னு அந்த லெட்டரில் எழுதியிருக்கிறத பார்த்துட்டு நம்ம ஹீரோ கோவமாக வரான். அப்படியே அவர்கிட்ட வேறு ஏதாவது பொருள் இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ செக் பண்ணி பார்க்குறான். அதுலேருந்து ஒரு ரெசிபி புக்கையும் எடுத்து பார்க்குறான். இது எதுக்கான ரெசிபியாக இருக்கும், அது எதுக்கான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ படித்து பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் வேற ஒரு புக் எடுக்கிறான். அதில் வந்து ஃபார்பிடன் ஸ்பெல்னு போட்டிருக்கு. இதில் ஏதாவது ஸ்பெல்லோட எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் படித்து பார்த்துட்டு இருக்கான். ஆனால் நம்ம ஹீரோக்கு எதுவுமே புரியல. அப்படியே நம்ம ஹீரோ இன்னொரு ஒரு பேஜையும் எடுத்து படிக்கிறான். சாலிடஸ் கிட்டேருந்து ஜாக்கிரதையா இருங்க, இங்கே இருக்கிற எல்லாரையும் அதுதான் கொல்லுது அப்படின்னு அந்த புக்கில் போட்டிருக்கிறத வச்சு நம்ம ஹீரோவும் புரிஞ்சுக்கிறான். இங்கே இருக்கிற எல்லாத்தையுமே அதுதான் கொண்டுகிட்டு இருக்கு. அதை கொண்டா மட்டும் தான் எங்கேயும் தப்பிக்க முடியும். நம்ம ஹீரோவும் அந்த சோலிட்டன் தேடி வந்துட்டு இருக்கான். நம்ம ஹீரோ அவனோட ஸ்டேட்டஸும் செக் பண்ணிக்கிறான். நான் என்னதான் பவர்ஃபுல்லாக இருந்தாலும் இங்கே இருக்கலே அதுதான் ஸ்ட்ராங். நான் ஜாக்கிரதையாக இல்லைன்னா நான் கண்டிப்பாக செத்துருன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கான். நம்ம ஹீரோ ரொம்ப சேஃபாக அந்த பேரலைஸ் யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு கையை தான் வெளில நீட்டுறான். நம்ம ஹீரோ பேரலைஸ்னு சொல்கிறதுக்காட்டியும் நம்ம ஹீரோட கையை துண்டாக வெட்டிருச்சு. இது என்னது இவ்வளோ பவர்ஃபுல்லாக சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஷாக் ஆகுறான். அது என்னோட கையை அட்டாக் பண்ணதில் எனக்கு நிறைய ரத்தம் வந்துட்டு இருக்கு. இப்போ என்னால் ரைட் ஹேண்டே யூஸ் பண்ண முடியாது அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்க அதை நம்ம ஹீரோ அட்டாக் பண்ணுறதுக்காக அங்கேருந்து நவுந்து வந்துட்டு இருக்கு. நம்ம ஹீரோ என்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கான். இப்போ சம்மந்தமே இல்லாமல் ஒரு பொண்ணையும் காமிக்கிறாங்க. அவளும் ஒரு இடத்த கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கா. உள்ள சாலிட்டு நம்ம ஹீரோ அட்டாக் பண்ண கிட்ட வந்துட்டு இருக்கு. அப்படியே அதோட வாயிலிருந்து ஆல்ரெடி இறந்து போன ஹியூமன்ஸை சமன் பண்ணுது. நம்ம ஹீரோ என்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கான். ஒரு பக்கம் இறந்து போன ஹியூமன்ஸ்லாம் நம்ம ஹீரோ துரத்த, இன்னொரு பக்கம் சொல்லிட்டு நம்ம ஹீரோ அட்டாக் பண்ண வந்துட்டு இருக்கு. நம்ம ஹீரோ என்ன பண்ணுறது தெரியாம முழிச்சிட்டு இருக்கான். இவங்க ஆல்ரெடி இறந்து போன ஹியூமன்ஸ் இந்த சொல்லிட்டு கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கு. இந்த ஹியூமன்ஸோட கண்ணை பார்க்கும்போது இவங்க ஆல்ரெடி இறந்து போயும் இவங்க அவ்வளோ கொடுமையை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. நான் தான் இந்த ஹியூமன்ஸ்க்கு எப்படியாவது விடுதலை கொடுக்கணும் அப்படின்னு நம்ம ஹீரோ இறந்து போன ஹியூமன்ஸ் எல்லாரையும் பேரலைஸ் பண்ணி சாவடிக்கலாம்னு நினைக்கிறான். இருந்தாலும் என்னால் முடியாது. இவங்க ஆல்ரெடி இறந்து போயிருக்கலாம், இவங்களை என்னால் சாவடிக்க முடியாது. என்னதான் இருந்தாலும் இவங்க என்ன மாதிரி ஒரு ஹியூமன். நான் ஆல்ரெடி நிறைய மான்ஸ்டர்ஸை கொன்னுட்டேன். என்னால் இது முடியாது. எனக்கு ரொம்ப வீக், இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நான் இந்த இடத்துல கண்டிப்பாக சாக போகிறேன். எனக்கு பயமாக இருக்குது, என்னை விட்டுருன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பயப்படுறதை பார்த்து அந்த மான்ஸ்டர் பயங்கரமாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கு. நீ எவ்வளோ ஹியூமன்ஸ் அனுப்பினாலும் சரி நான் இவங்களை கொல்ல மாட்டேன், என்னை விட்டுரு, நான் ரொம்ப வீக் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அழுதுட்டு இருக்கான். அந்த மாஸ்டர் இதெல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கு. இதுதான் கரெக்டான டைம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கரெக்டான டயத்தில் பேரலைஸ் பவர் யூஸ் பண்ணுறான். இவ்வளோ நேரம் நம்ம ஹீரோ பார்த்து சிரிச்சிட்டு இருந்த அந்த மாஸ்டர் நம்ம ஹீரோ பார்த்து பயந்து சாக்காய் கீழே விழுது. என்கிட்ட ரைட் ஹேண்ட் இல்லைன்னு நீ தப்பு கணக்கு போட்டுட்டு என்னால் லெஃப்ட் ஹேண்ட்ல என்னோட பவரை யூஸ் பண்ண முடியும். உன்னை கரெக்டான டயத்துக்கு அட்டாக் பண்ணுறதுக்காக நான் வீக்காக இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தேன், உன்னை ஏமாத்திக்கிட்டு இருந்தேன். நீ எப்போ நான் வீக்குன்னு சொல்லி ஓவர் கான்ஃபிடன்ஸில் துள்ளியும் அப்போவே நீ தோத்துட்டு.
அப்படி நம்ம ஹீரோ பாய்சன் யூஸ் பண்ணி அந்த மாஸ்டரை கொல்றான். அதோட இறந்து அந்த கொடுமையில அனுபவிச்சுட்டு இருந்த ஹியூமன்ஸ்க்கும் நம்ம ஹீரோ ஒரு வழியாக விடுதலை கொடுத்துட்டான். நீ எவ்வளோ ஹியூமன்ஸை இறக்கமே இல்லாமல் துடி துடுக்கி சாவடிச்சிட்டு இருந்த, இதை விட பெரிய தண்டனை உனக்கு யாராலையும் கொடுக்க முடியாது. அப்படி நம்ம ஹீரோ பாய்சன் யூஸ் பண்ணி அந்த மாஸ்டர் ஃபுல்லாகவே கொல்றான். ஸ்லீப்பை யூஸ் பண்ணி அங்கே இருக்க எல்லா மாஸ்டர்ஸும் நம்ம ஹீரோ டோட்டலாக அழிக்கிறான். அந்த சொல்லிட்டோட உடம்புலேருந்து நிறைய எனர்ஜி ரிலீஸ் ஆகி ஆல்ரெடி இறந்து போனவங்களாம் திரும்பி வந்து thanks சொல்கிற மாதிரி நம்ம ஹீரோக்கு தெரியுது. அதில் ஒருத்தர் மட்டும் காடஸ் நல்லா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம ஹீரோ வந்து இறந்து போன சொல்லிட்டோட கண்ணை பிடுங்கி அந்த room டோரில் போய் வைக்கிறான்.
じゃあな。
உடனே அந்த ரூமோட டோரும் ஓப்பன் ஆகுது. நம்ம ஹீரோ போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து அப்படி கிளம்புறான். அப்படியே இந்த இடத்துலேருந்து எபிசோடு முடியுது. நம்ம ஹீரோ அந்த ஆபத்தான இடத்துலேருந்து தப்பிச்சு வெளில வந்துட்டான் எப்படியோ. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகிறோங்கிறத கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க. அண்ட் நெக்ஸ்ட் எபிசோடுக்கு அப்புறம் தான் கதை சும்மா வேற லெவலில் போகும். ஸோ மிஸ் பண்ணாம பாருங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி இந்த அனிமே நான் மூணே நாளில் கம்ப்ளீட் பண்ணிடுறேன். அண்ட் thank you for வாட்சிங். கைமரா நெக்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம்.